ஹே ஃப்ரெண்ட்ஸ், அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயில் பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து திருச்சி மாநகரத்தில் இருக்குங்க. அந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மண்டபம் இருக்குது. இதுதான் வந்து மெயின் கோபுரங்க. இது வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயே காட்டியிருப்பேன். கோபுரத்தை பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது கோயில் வந்து திருவானை கோவில், அப்படி இல்லைன்னா திருவானைக்காவல், அப்படி இல்லைன்னா திரு ஆனைக்கா அப்படின்னு 3 பேரில் சொல்கிறாங்க. இது வந்து காவிரி ஆத்தங்கரையில் இருக்குங்க கோயில். இதான் வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியே இருக்கிற ஸ்ட்ரீட் வியூ. ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில்னு போட்டிருப்பாருங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இருக்கிற மண்டபங்கள் இதெல்லாம். இதெல்லாம் கோயில் உள்ளே என்ட்ரு ஆகிட்ட பிறகு பெரிய மண்டபம் இருக்குங்க. அது உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து லெஃப்டில் விநாயகர் கோயில் ஒன்று இருக்குங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து சுப்பிரமணியர் கோயில் ஒன்று இருக்குங்க. சென்டரில் வந்து கோபுரம் இருக்குது. கல்வெட்டுக்கள்லாம் நிறைய கல்வெட்டுகள் பார்க்க முடியுது. மெயின் கோபுரத்துக்கு முன்னாடியே வந்து சின்னதாக ஒரு 4 கால் மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபம் ஃபுல்லாக வந்து கல்லிலே கட்டியிருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் தெரியுது இல்லை, அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து மாடெல்லாம் இருக்குங்க. மாட்டு நிறைய பேர் வந்து புல்லெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நான் பார்க்கும்போது 2 வான்கோழின்னு தான் நினைக்கிறேன். வான்கோழி இருந்தது, தெரியல என்ன கோழின்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய கட்டிட கலைகளெல்லாம் அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ வந்து மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க கல்லில் சிற்பத்தை. இதை எப்படி பண்ணுறாங்கன்றது ஒன்றுமே புரியலைங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு தூணுக்கும் இன்னொரு தூணுக்கும் வந்து ஒரே ஒரு நூல் கேப்பை கூட இல்லைங்க. அவ்வளோ ஷார்ப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை அமைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சோழர்கள், நாயக்கர்கள், நாட்டுக்கோட்டை நகரத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பஞ்சபூத தலங்களில் ஒன்று. மொத்தம் பஞ்சபூதம் வந்து காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வந்து நிலத்துக்கும், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் நெருப்புக்கும், சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து ஆகாயத்துக்கும், திருவானைக்காவல் இது வந்து நீர்த்தலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. கடைசியாக ஒன்று வந்து காளஹஸ்திங்க. காளஹஸ்தி ஸ்ரீ காளஹஸ்தின்னு சொல்லலாம், அப்படின்னா காளஹஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த பஞ்சபூத தலத்தை வந்து வணங்கும் போது சிதம்பரத்தில் தொடங்கி காளஹஸ்தி அதை வந்து காற்று அதை வணங்கிட்டு, திருவண்ணாமலை நெருப்பை வணங்கிட்டு, திருவானைக்காவல் நீரை வணங்கிட்டு கடைசியாக வந்து காஞ்சிபுரத்தில் தான் முடிக்கிறோம், மண்ணில் முடிக்கணுங்க அப்படின்றது தான் ஐதீகமாக அந்த கோயிலுக்கு. சிற்பக்கலையில் ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். கல்லில் வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப பிரமிக்க வைக்கிதுங்க அந்த கல். இந்த கோயிலுக்கு வழிபடும் போது ரொம்ப ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பஞ்சபூத தலத்தில் ரொம்ப முக்கியமான தலங்க அது, நீர்த்தலம். திருச்சிலேருந்து ஒரு 8லேருந்து 9 கிலோமீட்டர் தாங்க இருக்குது அந்த லொக்கேஷன். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் அது. மதத்துக்கு அப்பாற்பட்டு கண்டிப்பாக இதை பார்க்கலாங்க. இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே யானை இருக்குன்னு சொன்னாங்க. நானும் 2-3 முறை ட்ரை பண்ணி பார்த்தேங்க. உள்ளே வெளியே திருப்பி திருப்பி பார்த்தேன். யானை கடைசி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியலங்க. Thank you friends.